எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
சொன்ன மாதிரி நானும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல உங்களை மாதிரி ஒரு இடத்துல உட்கார்ந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பீச் எல்லாம் கேட்டவங்க தான். ஒரு மூணு மணி நேரம் உட்காந்துருக்கிறீங்களா? நைன் ஓ கிளாக்ல இருந்து உட்காந்துருக்கிறீங்களா? எல்லாத்துக்கும் கால் வலிக்கும், ரொம்ப சங்கட்டமா இருக்கும் உட்கார்றதுக்கு இல்லையா? அதனால ரொம்ப நேரமெல்லாம் பேச மாட்டேன், ஒரு அஞ்சே நிமிஷம். ம் நான் வந்து நான் வந்ததுக்கான வேலையை செய்யணும்ல, அதனால ஓகேவா? ஆஹ் முதல்ல நாங்க நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சேன். நாங்க படிக்கிறப்ப வந்து உங்களுக்கு இப்ப கிடைச்ச ஃபெசிலிட்டிஸ் வந்து அப்ப இல்ல. நாங்கெல்லாம் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் உங்க பாஷையில சொல்ல போனா. அப்ப வந்து லேப்டாப் கிடையாது, இந்த மாதிரி சைக்கிள் கிடையாது, ஸ்மார்ட் கிளாஸ் கிடையாது, பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் அந்த அளவுக்கு இருக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கடந்து தான் நாங்க வந்தோம். ஆனா உங்களுக்கு வந்து இப்ப அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளுடைய தமிழ்நாடு முதல்வர் வந்து அஹ், கல்வித்துறைக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னு சொல்லி அவர் டைரக்டா பண்ண முடியாதத உள்ளாட்சி பிரதிநிதிகளா தலைவரா இருக்கிற எங்களை மாதிரி ஆளுகளை வச்சு பள்ளி கல்வித்துறைக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த ஒரு விதத்துல இப்ப நான் வந்து ஒரு டூ இயர்ஸ்ல பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கிறோம், ஸ்மார்ட் கிளாஸ் ஓபன் பண்ணியிருக்கிறோம், இன்னும் நிறைய நிறைய திட்டங்கள் வருது, சைக்கிள் கொடுத்துருக்கிறோம், இந்த மாதிரி நிறைய நிறைய திட்டங்கள் வருது. அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காரணம் வந்து அஹ், நீங்களும் வந்து அத ஒரு பிரைவேட் ஸ்கூலும் கவர்மெண்ட் ஸ்கூலும் நாங்க படிக்கிறப்பெல்லாம் வந்து ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. பிரைவேட் ஸ்கூல் பிரைவேட் ஸ்கூல் தான், கவர்மெண்ட் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல் தான். ஆனா இப்ப வந்து அப்படி இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூலுங்கிறது வந்து பிரைவேட் ஸ்கூலை தாண்டி போயிட்டு இருக்குது. எல்லா காம்படிஷன்லயும் கலந்துக்கிறீங்க, எல்லா நாலேஜும் உங்களுக்கு இருக்குது, எல்லாத்தையுமே நீங்க ஓவர் கம் பண்றீங்க, எல்லாத்தையும் பீட் பண்ணிட்டு நீங்க மேல வர்றீங்க. கரெக்டா? இப்ப அவங்க சொன்னாங்க இல்லையா, ஸ்ரீ கௌரி மேம் சொன்னாங்க இல்லையா, அடி வாங்கணும், நிறைய அடி வாங்கணும், நிறைய அவமானப்படணும், நிறைய அசிங்கப்படணும். அதை எல்லாத்தையும் தாண்டி அவங்க சொன்ன மாதிரி கண்ணாடி முன்னாடி நின்னு பேசி பேசி இப்ப உங்க முன்னாடி நின்னு நாங்க பேசுறோம். ஓகேவா? அந்த மாதிரி எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வர்ற அளவுக்கு உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். நீங்க ஸ்கூல் ஆண்டு இந்த க- பல்லடம் கேர்ள்ஸ் ஸ்கூல் ஆண்டு விழா நடத்தினது நான் என்னோட ஸ்கூல் ஆண்டு விழா நடத்தின மாதிரி இருந்துச்சு.
பல்லடம் பகுதி மக்களுக்கு ஓர் இன்ப அதிர்ச்சி. பனிரெண்டாம் வகுப்பு நடப்பாண்டு முடித்த மாணவ மாணவியர்களுக்கு முற்றிலும் கணினி பயிற்சி இலவசம். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு எண்பது சதவிகித சலுகை கட்டணம். ஆம், நம்ம பல்லடம் அப்பல்லோ கம்ப்யூட்டர்ஸ்ல தான். இன்றைய நவநாகரிகத்தில் இணையதளத்தை சரியாக பயன்படுத்துவதன் விழிப்புணர்வோடு பயிற்சி கொடுக்கும் ஓர் முக்கிய பார்ட் டைம் காலேஜ் தான் நம்ம பல்லடம் Apollo computers, Trichy road, near Manikkapuram சாலை பிரிவு. மேலும் கணினி தெரிந்த பெண்கள் பணிக்கு தேவை. மாதம் பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை சம்பளம்.